சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வலியுறுத்தி விசிக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் காங்கிரஸ் சார்பில் நத்தத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் நாடாளுமன்றத்தில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, எதிர்க்கட்சிகள் தற்போது அம்பேத்கரின் பெயரை அரசியல் ஆதாயத்திற்காக உச்சரித்து வருவதாகவும் அதற்கு பதில் கடவுளின் பெயரை உச்சரித்தால் கூட புண்ணியம் கிடைக்கும் என்றும் பேசியது சர்ச்சைக்கானது. அவரின் இந்த பேச்சு கண்டனத்துக்குரியது என்று கூறி எதிர்க்கட்சிகள் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. இதன் நிலையில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மத்திய உள்துறை அமைச்சரின் பேச்சை கண்டித்தும் அவரை பதவி விலக வலியுறுத்தியும் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த வகையில் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பேருந்து நிலைய ரவுண்டானா அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சி திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் தமிழ்முகம் தலைமையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் காங்கிரஸ் தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். அப்போது அவர்கள் அமித்ஷாவிற்கு எதிராக முழக்கமிட்டனர்.